இனிய உறவுகளுக்கு வணக்கம். கர்மானா என்னன்னு இன்னைக்கு நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். அதுவும் சாதாரணமாக இல்லை, முழுவதுமா. இந்த ஒரே பதிவின் மூலமாகவே கர்மானா என்ன, அது எப்படி செயல்படுது, மொத்தம் எத்தனை கர்மா இருக்கு தெரிந்து கொள்வதோடு மட்டும் இல்லாமல் அதிலிருந்து நாம் மீண்டு வெளியே வருவதற்கான தீர்வும் இந்த ஒரே பதிவிலேயே இருக்கு. அதனால் இந்த ஒரு பதிவிற்கு கொஞ்ச நேரம் செலவு செய்து முழுமையாக கேளுங்க. மூன்று வித கர்மாக்களையும் தெரிந்து கொள்வதோடு மட்டும் இல்லாமல் அதிலிருந்து விடுபடுவதற்கான தீர்வையும் தெரிந்து கொள்ள போறீங்க. உங்களுடைய பல கேள்விகளுக்கு இந்த பதிவு தீர்வு வந்து கொடுக்க போகுது. இதை முழுவதுமாக கேட்டு முடிச்சதுக்கு அப்புறம் உங்கள் சந்தேகங்களையும் உங்களுடைய அபிப்பிராயத்தையும் யூடியூப் கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் தெரிவிக்கலாம். உங்கள் சந்தேகங்களையும் நீங்கள் கேட்கலாம். நான் அதுக்கு பதில் சொல்கிறேன். நம்ம சேனலை முத முதல்ல பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஆல் செட் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். கர்மானா என்ன? கர்மானா செயல்னு அர்த்தம். நாம் செய்கிற செயல்கள் தான் கர்மான்னு சொல்கிறோம். நாம் செய்கிற நன்மை தீமை இதுதான் கர்மாவாக மாறுது. நாம் நம்ம பிறவியில் என்ன கர்மா செய்கிறோமோ அதை வச்சு தான் நம்ம வாழ்க்கை அமையுது. அதாவது பிறப்பில் நாம் செய்யும் செயல்களின் கணக்கு, அதாவது கர்ம கணக்கு. அந்த கணக்கு சரியாகிற வரைக்கும் நம்மளோட பிறவி தொடரும். நாம் தெரிஞ்சும் தெரியாமலும் நிறைய செயல்கள் செய்கிறோம். இதில் நமக்கே தெரியாமல் நன்மை விளையவும் வாய்ப்புகள் இருக்குது, தீமைகள் விளையவும் வாய்ப்புகள் இருக்குது. ஒருவரது கர்மா தான் அவரது கடந்த பிறவியிலிருந்து நிகழ்பிறவிக்கும், நிகழ்பிறவியிலிருந்து அடுத்த பிறவிக்கும் கூட்டி செல்கிறது. அதாவது சுருக்கமாக சொல்லணும்னா, நாம் பண்ணுற கர்மா தான் நாம் எங்கே பிறக்கணும், எந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில் நம்ம வாழணும், எந்த மாதிரியான குடும்பத்தில் நாம் போய் பிறக்கணும், எந்த ஊரில், எந்த மாதிரியான ஒரு வசதி வாய்ப்புகள், இப்படி எல்லாமே நாம் பண்ணுற கர்மா தாங்க தீர்மானிக்குது. அதாவது நாம் என்ன கர்மா, கர்மானா நல்ல செயல் தீய செயல், நாம் என்ன பண்ணி இருக்கோமோ அதை வச்சு தான் நம்ம வாழ்க்கையே டிசைன் செய்யப்படுது. உங்களுக்கு இது ஈஸியாக புரியுதுன்னு நினைக்கிறேன் நான் இப்படி சொன்னால். நம்ம நம்ம இதுக்கு முன்னாடி என்ன கர்மா பண்ணியிருக்கோமோ அது படிதாங்க நம்ம வாழ்க்கையோட டிசைனே அமையும். நம்ம வாழ்க்கையில் நமக்கு வர்ற இன்பம் துன்பம் வலி அத்தனையுமே நாம் பண்ண கர்மா தாங்க தீர்மானம் பண்ணுது.
கர்மானா நாம் பண்ணுற செயல்னு உங்களுக்கு ஆரம்பத்திலேயே நான் சொல்லிட்டேன். அப்படி பார்க்கும்போது நாம் பண்ண வேண்டிய அந்த செயலில் ரொம்ப முக்கியமானது எதுனா தர்மம் அல்லது கடமை. யார் ஒருவர் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் பின் விளைவோ அல்லது எதிர்நோக்கமோ எதுவுமே எதிர்பார்க்காம கடமை அல்லது தர்மம் செய்கிறாங்களோ அதுவே உத்தமம். நல்லதோ கெட்டதோ, நன்மையோ தீமையோ நீங்கள் எதை வேணால் பண்ணிட்டு போங்க. ஆனால் நம்ம செய்கிற அந்த செயலில், அதாவது நம்ம கர்மாவில் தர்மம் அல்லது இந்த பிறவியில் நமக்கு இடப்பட்ட கடமை என்னவோ அதை வந்து நாம் சரியாக செய்யணும். அதுவே உத்தமம். அப்படின்னா அது ரொம்ப நல்லது, நம்ம வாழ்க்கைக்கு நல்லது. கர்மாவை மூணு வகையாக பிரிக்கலாங்க. ஒன்று வந்து சஞ்சித கர்மா, ரெண்டாவது ஆகாமிய கர்மா, மூணாவது பிராப்த கர்மா. முதல்ல சஞ்சித கர்மா அது என்னன்னு பார்க்கலாம். என்னடா இந்த பதிவு ரொம்ப போர் அடிக்குதேன்னு யோசிக்காதீங்க. இதெல்லாம் கண்டிப்பாக நாம் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். சஞ்சித கர்மாங்கிறது முற்பிறவியில் நாம் செய்த பலன்களை பொறுத்து நமக்கு வாய்க்கப்பட்ட இந்த பிறவி. சஞ்சித கர்மாவோட பலன் தான் நாம் இந்த பிறவி மற்றும் அடுத்த பிறவியிலையும் நமக்கு தாக்கமாக இருக்கும். ரெண்டாவது ஆகாமிய கர்மா. இந்த பிறவியில் நாம் பண்ணுற பாவ புண்ணிய கணக்கு தான் ஆகாமிய கர்மான்னு சொல்லப்படுது. இது நம்ம அடுத்த பிறவிகளில் தாக்கம் செய்யும். ஏற்கனவே கணிக்கப்பட்ட கர்மாவின் செயல்பாடு தான் பிராப்த கர்மா. அதாவது நாம் இதுக்கு முன்னாடி என்னென்ன கர்மா பண்ணியிருப்போம் அதெல்லாம் ஆல்ரெடி ரெக்கார்டாகி இந்த பிறவியில் நாம் எப்படியெல்லாம் வாழணும் அப்படின்னு ஏற்கனவே விதிச்சாச்சு. ஆல்ரெடி நம்ம டிசைனில் இருக்குது. அதுக்கு பேரு தான் பிராப்த கர்மான்னு சொல்கிறது. அதாவது தற்போது நம்ம வாழ்க்கையில் என்ன நடந்துக்கிட்டு இருக்கு, என்னென்ன செயல்கள் நடக்குது, அதையெல்லாம் நம்ம விதின்னு சொல்கிறோம் இல்லையா, அதுக்கு பேரு தான் பிராப்த கர்மா. அது வந்து நாம் இப்போ வாழ்கிற வாழ்க்கையில் இப்போது கரண்ட் சுச்சுவேஷனில் உங்கள் லைஃப்பில் என்ன நடந்துக்கிட்டு இருக்கோ அதுக்கு பேர் தான் பிராப்த கர்மா. எல்லாத்துக்கும் ஒரு பிராப்தம் வேணும்பா அப்படின்னு பெரியவங்கெல்லாம் பேசிக்கிறத நாம் கேட்டிருப்போம். இப்போ இந்த மூணு கர்மாவை பற்றி பார்த்தாச்சு. சஞ்சித கர்மா, ஆகாமிய கர்மா, பிராப்த கர்மா. இப்போ இந்த மூணு கர்மாவினுடைய தாக்கத்திலிருந்து நாம் எப்படி விடுபடுறது, நமக்கு கெட்டதெல்லாம் போய் நல்லது மட்டுமே எப்படி நடக்கிறது, அதை பற்றி பார்க்கலாம். பாவத்தை ஒழிப்பது, அதாவது நாம் பாவம் பண்ணுறதை ஃபஸ்ட்டு நாம் ஸ்டாப் பண்ணணும். பாவத்தை ஒழிப்பதால், தீமையை கைவிடுவதால் உங்களது ஆகாமிய கர்மா ரட்சிக்கப்படும்.
ஆகாமிய கர்மா எப்படி வந்துச்சுன்னு நம்ம பார்த்துட்டோம். அது திரும்ப நமக்கு கண்டினியூ ஆகாமல் இருக்கணும்னா நம்ம என்ன பண்ணணும்? நாம் என்னென்ன கெட்டது நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோமோ அதெல்லாம் உடனடியாக நம்ம ஸ்டாப் பண்ணணும். பாவம் பண்ணுறதை நிறுத்தணும். நம்ம மேலும் மேலும் பாவம் பண்ணிக்கிட்டே போகிறனால தான் சஞ்சித கர்மாவும் நம்மளை ஃபாலோ பண்ணிக்கிட்டே வருது. ஸோ நம்ம வந்து பாவங்களை முற்றிலுமாக நீக்கும் போது சஞ்சித கர்மாவானது முடிவு பெறும். நாம் ஒரு தப்பான விஷயத்தை பண்ணுறோம். ஃபார் எக்ஸாம்பிள், வீட்டில் பெரியவங்களை எதிர்த்து பேசுகிறது, சொல் பேச்சு கேட்காம இருக்கிறது, ஒரு விஷயம் தப்புன்னு தெரிஞ்சும் நம்ம திரும்ப திரும்ப அதை பண்ணுறது, மனசில் ஒரு தீய எண்ணங்களோடு இருக்கிறது, இதெல்லாமே கூட பாவ செயல் தானே. இதெல்லாம் நம்ம உடனடியாக எல்லாமே ஸ்டாப் பண்ண முடியலைனாலும் இன்னிலேருந்து ஒரு ரெசல்யூஷன் எடுத்துக்கோங்க மனசில். இன்னையிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக என்கிட்ட இருக்கிற அந்த பேட் ஹேபிட்ஸ் எல்லாம் நான் விட்டுக்கிட்டே வருவேன். பேட் ஹேபிட்ஸ்னாலே பாவ செயல்கள் அதில் அடங்கும். நான் பண்ணுற பாவத்தை வந்து இன்னையிலேருந்து நான் குறைச்சிக்கிட்டே வரப்போகிறேன். நீங்கள் ரொம்ப பொறுமையாக இருந்து உங்கள் கோவத்தை எல்லாம் அடக்கிக்கிட்டு, கோபம் வரும்போது தான் மனுஷன் தப்பு பண்ணுறான், பாவ செயல் பண்ணுறான். இந்த மாதிரி குணங்களெல்லாம் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தவிர்த்து நல்லபடியாக இருந்து உங்கள் பாவ கணக்கை நீங்கள் குறைச்சிக்கிட்டே வரும்போது இந்த ஆகாமிய கர்மா, சஞ்சித கர்மாலாம் வேலை செய்யாமல் போயிடும். கர்ம யோகா அப்படின்னா இப்போ நம்ம லைஃப்பில் என்ன நடந்துக்கிட்டு இருக்கு? ஏற்கனவே நம்ம பண்ண பாவ புண்ணியத்தின்படி நமக்கு எல்லாமே விதிங்கிற பேரில் நம்ம லைஃப்பில் என்னென்ன நடக்கணும்னு டிசைன் பண்ணி வச்சுட்டாங்கல்ல. தற்போதைய நம்ம வாழ்க்கையில் என்ன, நம்ம இந்த பிறவியில் என்ன நடந்துக்கிட்டு இருக்கோ அதுக்கு பேர் தானே பிராப்த கர்மான்னு சொல்கிறோம். அந்த பிராப்த கர்மாவின் தாக்கம் கண்டிப்பாக இந்த பிறவியில் நமக்கு இருக்கத்தான் செய்யும். ஏன்னா நாம் சென்ற பிறவியில் நாம் செஞ்ச அந்த செயல்களின் தாக்கம் அது வந்து வரும், இந்த பிறவியில் அது கண்டினியூ ஆகும். அதான் நாம் எல்லாருமே புத்தி கெட்டு போய் ஏகப்பட்ட கர்மா பண்ணி வச்சுருக்கோமே, அந்த கர்மாவின்படி தானே இந்த பிறவி நமக்கு டிசைன் செய்யப்பட்டிருக்கு. ஓகே, இப்போ நமக்கு இதை பற்றியெல்லாம் தெரிய வருது இல்லை? கடவுள் நமக்கு தெரியப்படுத்துகிறாரு, நம்ம குருவும் நமக்கு இதை பற்றியெல்லாம் தெரியப்படுத்துகிறாரு. இப்போ நமக்கு இதை பற்றியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கர்மாவின் பற்றி ஒரு புரிதல் வரும்போது நாம் இனிமே நல்லது பண்ண ஆரம்பிக்கலாமே. நான் சொல்கிறது சரிதானே? சரி, இப்போது நமக்கு நல்லது நடக்க நாம் என்னென்ன பண்ணணும்னு சொல்லிக்கிட்டே வரேன், கேளுங்க. அகங்காரம் தவிர்த்து நாம் நம்மளோட கடமையை செய்யணும். நம்மக்கிட்ட இருக்கிற அந்த ஹெட்வெயிட்டு, ஈகோ இதெல்லாம் தூக்கி போட்டுட்டு நம்ம லைஃப்பில் இந்த பிறவியில் நமக்குன்னு இடப்பட்டிருக்கிற கடமை என்னவோ அதை நாம் சரிவர செஞ்சுக்கிட்டே வரணும். நம்ம மனசு எப்பயுமே ஒரு சமன்திறன் மனநிலையோடு நாம் பயணம் செய்யணும். யார் என்னன்னு பார்க்காம நம்ம கடமையை நாம் செய்யணும். யார் என்னன்னு பார்க்காம நாம் அவங்களுக்கு உதவி பண்ணணும்.
முக்கியமாக நம்ம ஆசையெல்லாம் நாம் துறக்கணும். கர்மா என்பது ஆசையுடன் பிரயாணம் செய்யும் ஒன்றாகும். இந்த ஆசை தாங்க நம்ம கர்மாவை வந்து ஆட்டி படைக்குது. ஆசைப்பட்டு ஆசைப்பட்டு தானே மனுஷன் தப்பு பண்ணுறான். அதனால் என்ன சொல்ல வர்றாங்கன்னா, நீ மேன்மேலும் நீ பாவம் செய்யாமல் இருக்கணும், தப்பு பண்ணாமல் இருக்கணும்னா உன்னுடைய ஆசைகளை நீ ஃபஸ்ட்டு கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆசையை துறந்து நன்மை காரியங்களில் ஈடுபடும் போது அதில் பாவம் ஏற்பட வாய்ப்புகளே இல்லைன்னு சொல்கிறாங்க. அதாவது ஆசையை துறந்துட்டு கம்ப்ளீட்டாக கைவிட்டுட்டு நம்ம வெறும் நன்மைகளை மட்டுமே செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது அதில் பாவம்னு ஒன்று வர்றதுக்கு வாய்ப்பே இல்லையே அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் ப்ராக்டிக்கலி பார்த்தா மனுஷங்க யாருமே ஆசையை வந்து முழுசாக துறந்துக்கிட்டு இருக்க முடியாது. நான் என்ன சொல்ல வரேன்னா, ரொம்ப பேராசைப்படாமல் நியாயமாக ஆசைப்படுங்க. அந்த நியாயமான ஆசை கிடைக்கிறதுக்கு நீங்கள் போராடுங்க. என்னைக்கு நம்ம தேவைகளையும் ஆசைகளையும் நாம் குறைச்சிக்கிறோமோ அதுக்கப்புறம் பாருங்க, நீங்கள் கேட்காமலேயே ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு லைஃப்பில் எல்லாமே கிடைச்சிக்கிட்டே வருங்க. இது நானே ரியலைஸ் பண்ணியிருக்கேன் என்னோடய லைஃப்பில். ஒரு விஷயம் எனக்கு வேணும் வேணும்னு நான் நினச்சி நினச்சி அடம் பிடிச்சி விடாப்பிடியாக எனக்கு இது நடந்தே ஆகணும்னு நான் ரொம்ப போராடும்போது எனக்கு அது கிடைக்கவே கிடைக்காது. சீ போ, அவ்வளோதான், எனக்கு இது வேணாம் அப்படின்னு என்னைக்கு நான் விரக்தி அடைஞ்சு அந்த ஆசையை நான் தூக்கி எறிகிறேனோ அதுக்கப்புறம் எனக்கு அது அசால்ட்டாக என் லைஃப்பில் அது வந்து சேருங்க. எனக்கு இது நடந்திருக்கு என்னோட ரியல் லைஃப்பில். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஆசையை திறந்துருங்க, சீ எனக்கு இது வேணான்னு விட்டுருங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், அதுவே உங்களை தேடி வரும். நீங்கள் பூரணமாய் ஒரு செயலில் ஈடுபடும் போது உங்களுக்கு புண்ணியம் சேர்கிறது. அதுவே உங்களுக்கு நித்திய ஆனந்தத்தையும் செம்மையான மகிழ்ச்சியையும் அளிக்கிறது. மற்றும் இதுவே உங்களது வாழ்க்கை சக்கரமான பிறப்பு இறப்பிற்கு முற்றுப்புள்ளியாய் அமைகிறது. நாம் என்னைக்கு பேட் கர்மா எல்லாம் நிப்பாட்டிட்டு குட் கர்மா செய்ய ஆரம்பிக்கிறோமோ அப்போது நம்ம லைஃப்பில் நமக்கு வெறும் மகிழ்ச்சி மட்டும்தான் இருக்கும். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்குங்க. இந்த கெட்ட கர்மாக்களில் மெயினாக என்னன்னா நம்ம பேசும் வார்த்தைகள், முக்கியமாக மற்றவர்கள் மீது பழி சுமத்துறது. ஒருத்தவங்களை பற்றி நாம் அபாண்டமாக பழி சுமத்தும் போது அவங்கக்கிட்ட இருக்கிற கெட்ட கர்மாவும் உங்களுக்கே வந்து சேர்ந்துருமா. அதுக்காக தான் தேவையில்லாமல் யாரை பற்றியும் நாம் புறம் பேசக்கூடாது, யாரோட லைஃப்பை பற்றியும் நாம் விமர்சனம் பண்ணக்கூடாது, அடுத்தவங்க விஷயத்தில் நாம் மூக்க நுழைக்க கூடாதுன்னு சொல்கிறது. தேவையில்லாததை நாம் பேசக்கூடாது. நாம் பேசுகிறதாலேயே நாம் பாதி கெட்ட கர்மாவை வாரி சுருட்டிக்கிறோம் நம்ம லைஃப்பில். நான் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு புரியுதா? இப்போ ஒருத்தவங்க தப்பே பண்ணியிருந்தாலும் அவங்கள பற்றி நீங்கள் பேசாதீங்க. நீங்கள் பேசுனீங்கன்னா என்ன ஆகும்னா, அவங்கக்கிட்ட இருக்கிற அந்த கெட்ட கர்மாவுக்கு அவங்களுக்கு என்ன தண்டனை அவங்களுக்கு கடவுள் விதிச்சிருக்காரோ அதையும் சேர்த்து உங்களுக்கே தூக்கி கொடுத்துருவாராம்.
அதைத்தான் சொல்கிறாங்க. நீங்கள் எதுக்கு தேவையில்லாமல் பேசுகிறீங்க? தேவையில்லாமல் ஒரு வாய் பேச்சால் நாம் எதுக்கு இன்னொருத்தவங்களோட கர்மாவை தூக்கி சுமக்கணும்? அதனால் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையிலையும் கவனம் கண்டிப்பாக இருக்கணும். நம்ம பேசுகிற வார்த்தையில் கூட நமக்கு பாவம் சேருது. ஒருவர் திடீரென உயர்வதும் தாழ்வதும் அவரின் கர்மாவின் அடிப்படையில் கூட நிகழலாம். நாமளே நிறைய பேர் லைஃப்பில் நேரடியாக பார்த்துருப்போம். என்னப்பா நேற்று வர ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க, இன்றைக்கி திடீர்னு நல்லா வந்துட்டாங்க, லைஃப்பில் நல்லா முன்னுக்கு வந்துட்டாங்க அப்படின்னு நாமளே சொல்லுவோம். அது எப்படின்னா அவங்களுடைய கெட்ட கர்மா அவங்களுக்கு முடிஞ்சு போச்சு. அவங்க செய்த நல்ல செயல்கள், நல்ல கர்மா அவங்க வாழ்க்கையில் வேலை செய்ய ஆரம்பிச்சிருச்சு. என்னைக்கு நம்ம கெட்டது தொலைஞ்சு நன்மை, நம்ம செய்த நன்மை மேலோங்க ஆரம்பிக்குதோ அப்போ நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும். கர்மாவிலேருந்து யாருமே தப்பிக்க முடியாதுங்க. நம்ம கர்மாவை நாம் அனுபவிச்சு தான் அதை தீர்க்கணும். கர்மாவை பார்த்து நம்ம பயந்து ஓடினோம்னா நமக்கு மேலும் மேலும் பாவம் தான் சேரும். ஏற்கனவே நாம் ஏதோ கெட்டது பண்ணிட்டோம், பேட் கர்மா இருக்கா, அதை அனுபவிச்சு தாங்க நம்ம தீர்க்கணும். அதனால் கஷ்டம் கஷ்டம்னு புலம்பாதீங்க. நம்ம கஷ்டம்லாம் இன்னும் கொஞ்ச நாளைக்கு தான். நம்ம கர்ம கணக்கு முடிஞ்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் எல்லாமே நல்லது தாங்க நடக்கும். நம்ம கர்மா நல்லபடியாக முடியணும், கெட்ட கர்மாலாம் முடிஞ்சு நல்ல கர்மா சீக்கிரம் நம்ம வாழ்க்கையில் வேலை செய்யணும்னா நம்ம குரு தாங்க அதுக்கு வழிகாட்டி. குருவை நல்லா பிரார்த்தனை பண்ணுங்க, கடவுளை நல்லா பிரார்த்தனை பண்ணுங்க, உங்களோட குலதெய்வத்தை நல்லா பிரார்த்தனை பண்ணுங்க, எல்லாமே நல்லதே நடக்குங்க. பிரார்த்தனையின் மூலமாக நாம் இனிமே பண்ண போகிற நல்ல செயல்கள் மூலமாக நம்ம வாழ்க்கையை, நம்ம தலையெழுத்தை நாம் மாற்றி அமைச்சிக்க முடியும். மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். ஜெய் சாய்ராம்.